இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னா, அபுதாபியில் இருக்கிற கிராண்ட் எமிரேட்ஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட், ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம். அங்கே என்னென்னா, தையல் மிஷின் வந்து 19.99 திராம்ஸுக்கு போட்டிருக்கிறாங்கன்னா ஆஃபரு. அதோட வாங்கலான்னு போகிறோம். இங்கே வந்து எல்லாமே ரொம்ப கம்மியான விலைக்கு இருக்குது. இது ஒரு பெரிய ஹைப்பர் மார்க்கெட். அதோட போய் அந்த தையல் மிஷினை பார்த்தா 19.99 தான் போட்டிருந்துச்சு. அதோட வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே
வீட்டிலையே தையல் மிஷின் வச்சுருக்கோம்.
என்னென்னா, நம்ம டெஸ்ட்டு பண்ணி பார்க்கும்போது ஜீன்ஸ் பேண்ட்டை கூட அழகாக தைச்சிருச்சு.
வந்து ஜீன்ஸ் பேண்ட்டையே தைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.